தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi 9ஆம் நாள், தூமணி மாடத்து என்று தொடங்கும் thiruppavai பாசுரத்தை பார்க்கவிருக்கின்றோம். தூக்கம் இது ஒரு வரம், எல்லாரும் ஒத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் வயசானா தூக்கம் வர்றது கஷ்டம் அப்படின்வாங்க. வயசானவர்கள்லாம் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருப்பாங்க. ராத்திரி 2 மணி 3 மணி வரைக்கும் முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா தூங்கிட்டு ஒரு 10 மணி வரைக்கும் தூங்குறது அப்படின்னு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா 2-3 மணிக்கு தூங்கிட்டு மறுபடியும் ஒரு 6 மணிக்கெல்லாம் எழுந்து உக்காந்துட்டு ஐயோ எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு புலம்புறதையும் பார்த்துருக்கோம். ஆனா சின்ன குழந்தைகள் அவங்கெல்லாம் படுத்த உடனே தூங்கிடுவாங்க. அதுலயும் பிறந்த குழந்தை இருக்கு பாருங்க, அது ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்கும். இதை குழந்தை தூங்குறதுன்னு கூட சில பகுதிகளில் சொல்ல மாட்டாங்க, கண் வளர்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா செட்டிநாட்டு பகுதியில குழந்தை தூங்குதுன்ற வார்த்தை அவங்க வாயில வரவே வராது. அந்த உறக்கம் இதுதான் குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவுகின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, சொல்லி வச்ச மாதிரி குழந்தைகள்லாம் பகல் முழுக்க தூங்கிட்டு நைட்ல முழிச்சுக்கின்னு என்னோட விளையாடவா அப்படின்னு கூத்தடிக்குங்க. அதுலயும் அந்த குழந்தையை பெற்ற தாய்க்குத்தான் அந்த கஷ்டமெல்லாம். ஏன்னா பகல்ல தாய் தூங்க முடியாது பெரும்பாலும், ராத்திரியில தூங்கலாம் அப்படின்னா அப்பதான் இந்த குழந்தை முழிச்சுக்கின்னு இல்லாத கலாட்டா பண்ணிட்டு இருக்கும். அதுலயும் கணவன் அவர் கேட்கவே வேணாம், எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வந்திருப்பாரு, ஏ நைய நையன்னு கத்தி நிற்குது, அதை கொண்டு போய் தூங்க பண்ணு இப்படி சொல்ற ஆட்களும் பார்த்துருக்கோம். அதுலயும் ட்ரெயின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல அதுவும் அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட் சைலண்டா இருக்கும்போது அந்த குழந்தை வீறிட்டு அழும். சரி ரைட்டு, குழந்தை என்ன பண்றது, இதையெல்லாம் நம்ம சமாளிச்சுட்டு தான் போகணும். அதே மாதிரி உழைத்து களைத்தவர்கள் அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா படுத்த உடனே தூக்கம் வந்துருங்க. நெப்போலியன் அவர் குதிரை மேடு உக்காந்துக்கினே தூங்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சர்வீஸ்ல இருந்தப்போ இன்வெஸ்டிகேஷனுக்கு அங்க எங்கன்னு ஊர் ஊரா ஓட வேண்டியிருக்குங்க. அதனால எப்போ டைம் கிடைக்கும், எப்போ தூங்குறது, ராத்திரி பகல் அந்த வித்தியாசமே கிடையாது. எப்போ இடம் கிடைக்குதோ, ஒரு அரை மணி நேரம் தான் கேப் இருக்குது அப்படின்னா அது சேரா இருக்கட்டும் பெஞ்சா இருக்கட்டும் உக்காந்துனே கூட நான் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை பத்தி நான் கவலையப்பட மாட்டேன். அந்த அரை மணி நேரம் தான் கிடைக்குதா, ஓகே, அந்த அரை மணி நேரம் தூங்கி நான் பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நான் பண்ணுவேன். தூக்கம் எப்படி வரம் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி நினைச்ச நேரத்துக்கு தூக்கம் வருது பாருங்க, நினைச்சப்பெல்லாம் வருது பாருங்க, அது ஒரு பெரிய வரம்.
ஆனா அதை விட பெரிய வரம் என்ன அப்படின்னா, நினைச்ச நேரத்துல இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும் அப்படின்னா டக்குன்னு எழுந்துக்கிறோம் பாருங்க, அதுதான். அதுவும் இந்த markazhi மாதத்துல அதிகாலையில் எழுந்து கொள்ள வேண்டும், நீராட வேண்டும், அந்த இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உறுதியோட காலையில சரி 4 மணிக்கு முடியாட்டா கூட ஒரு 5 மணி 5:30 மணிக்கு எழுந்துக்கிறோம் பாருங்க, அதுதான் பெரிய வரம் அப்படின்னு சொல்வேன். இந்த தூக்கத்துக்கு வந்து நிறைய புத்திகள்லாம் சொல்றாங்க. தூக்கம் வராம இருக்கா, அப்போ ஒண்ணு செய்யுங்க, அதாவது ஒரு ஆட்டு மந்தை, அதுல இருந்து ஒவ்வொரு ஆடா வெளில போகுது, நீங்க வந்து 1 2 3 4 அப்படின்னு எண்ணிட்டே இருங்க, தூக்கம் வந்துடும் அப்படின்னு ஒரு டாக்டர் வந்து தூக்கம் வரல அப்படின்னு சொன்ன பேஷண்ட் கிட்ட சொன்னாராம். 2 நாள் கழிச்சு வர சொல்லியிருந்தவொடனே போயிருக்காரு. என்ன ஆச்சு, தூக்கம் வந்ததா அப்படின்ன உடனே, இல்லைங்க 2,36,478 ஆடு எண்ணிட்டேன், இன்னும் தூக்கம் வரல அப்படின்னாராம். இந்த தூக்கத்துக்கு அரோமா தெரப்பி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது ஊதுவத்தி மாதிரி குபுகுபுன்னு புகை வருது கிடையாதுங்க. இதுக்குன்னு சில உபகரணங்கள் இருக்கு. அதுல வந்து ஏதோ ஆயில் அதெல்லாம் ஊத்துவாங்க, அரோமாட்டிக் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சின்னதா அதுல இருந்து விளக்கு மாதிரி அது மாதிரி எல்லாம் வைப்பாங்க. அந்த வாசனை நம்மை தூங்க வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாய் இருக்கு இல்லையா, இது வந்து 3 நாட்கள் தூங்காம பாத்துக்கினீங்கன்னா அது வந்து வெறிபிடித்தா மாதிரி உயிரிழப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கால வந்து அந்த குவாண்டனாமோ பே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க வந்து இந்த தீவிரவாதிகள் அப்படின்னு சந்தேகப்படுபவர்கள்லாம் கொண்டு போய் அடைச்சி வச்சிருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்லீப் டிப்ரவேஷன், அதாவது அவங்கள தூங்க விடாம பண்றது, இது வந்து டார்ச்சர் அப்படின்ற டெபினிஷனுக்குள்ள வரலையாம். அதனால அங்க கைதிகளாக அடைபட்டிருப்பவர்களை தூங்க விடாம பண்ணுவாங்க. தூக்கம் வரல அப்படின்னு சொன்னா மைண்டு கொஹிரண்டா வேலை செய்யாதுங்க. இது திகம்பர சாமியார்னு நினைக்கிறேன். அந்த திரைப்படத்துல நம்பியார் வந்து ஹீரோவா நடிச்சிருப்பாருங்க. இந்த வடுவூரார் எழுதின கதை அது. அதுல பாத்தீங்கன்னா எம்ஜிஆரோட அண்ணன் அவர் வந்து அந்த வில்லனை இப்படித்தான் கார்னர் பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வாங்க பார்ட்டி அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் தூங்க விடாம ஒரு 3 நாள் இப்படியே இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு கடைசியில கேள்வி கேட்கும்போது அவர் பாட்டுக்கு உண்மையை உளறிட்டே இருப்பாருங்க. இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, தூங்கும் போது உடல் ஓய்வு பெறுகின்றது அப்படின்றத விட அந்த மூளைக்கான ஓய்வு அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உடல் ஓய்வு தான் உறக்கத்துல முக்கியம் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே பண்ணாம படுத்துன்னு கிடங்க.
எதையோ யோசிச்சுட்டு இருங்க, தூக்கம் வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதான் ஓய்வு கொடுத்தாச்சுல உடம்புக்கு. அதுக்கப்புறம் ஒரு 10 மணி நேரம் கூட அப்படியே படுத்துட்டு இருங்க தூங்காம. அப்புறம் எழுந்து வேலை செய்யலாமே அப்படின்னா முடியாது. அது பகலா இருந்தாலும் சரி, ராத்திரியா இருந்தாலும் சரி. ஒத்துக்கிறீங்களா? அப்போ அந்த உறக்கம் அப்படின்றது நமது மூளைக்குத்தான். அந்த நேரத்துலதான் பாத்தீங்கன்னா அது வரைக்கும் நடந்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள், பார்த்த விஷயங்கள், நமக்கு தெரியாம காதுல வந்து விழுந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து மூளை அப்படியே அலோகேட் பண்ணிட்டு இருக்கும். இது தேவையா, அதை கொண்டு போய் பர்மனன்ட்ல போடு, இது தேவையில்லையா, இதை வந்து டெம்பரரியில போடு, இது என்ன, இதெல்லாம் எரேஸ் பண்ணிடு அப்படின்னு அந்த நினைவு துணுக்குகள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுகின்ற நேரம் அது அந்த உறக்கத்துல. அதனால தான் உறக்கம் மிக மிக முக்கியமான விஷயமாக கருதப்படுகின்றது. அந்த உறக்கம் அளவுக்கு மீறி போனாலும் சில பேர் வந்து அது வரம் ரொம்ப அதிகமா கட்சிச்சு அப்படின்ட்டு தூங்கினே இருக்கிறங்க, எவ்வளவு நேரம் விட்டாலும் நாங்க தூங்கினேங்கிறங்க அப்படின்னா அது வரம் அல்ல, சாபம் தான். அளவான உறக்கம் வேண்டும், அதே சமயத்துல ஆழ்ந்த உறக்கம் வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்கத்துல ஒரு சத்தம் கேட்டுனே இருக்குது, இல்ல பக்கத்துல படுத்துட்டு ஒரு கொரட்டை விட்டுனே இருக்கிறாரு, இல்ல எங்கேயோ டர்ரு டர்ருன்னு ஏதோ ஒரு மோட்டர் சத்தம் வந்துட்டே இருக்குது, இப்படிலாம் இருக்கும்போது எப்படிங்க தூக்கம் வரும்? ஆனா உங்களையும் மீறி தூக்கம் வந்துச்சுன்னா இந்த சத்தம்லாம் ஒண்ணுமே பண்ணாது. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இடியே விழுந்தாலும் அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்பான். ஆண்டாளோட தோழிகள்லாம் இப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பத்தி கவலையே கிடையாது. நான் படுத்துட்டேன்ப்பா தூங்குறேன்ப்பா அப்படின்னு. அதுலயும் அந்த சவுண்டு ஸ்லீப் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விடுவாங்க பாருங்க, சவுண்டு புரட்ட நமக்கு தூக்கம் வராது, ஆனா அவங்க தூங்குவாங்க. அந்த சவுண்டுல அவங்க எப்படி தூங்குறாங்க அப்படின்னு நமக்கு பெரிய சந்தேகமா இருக்கும். இந்த உறக்கத்துக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பெரிய பெரிய பணக்காரர்கள் அவங்க வீட்டுல எல்லாம் வந்து இந்த தூமணி மாடம் அப்படின்னா இந்த மாட விளக்கு, இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோங்க. வீட்டு வாசல்ல வச்சிருப்பாங்க, உள்ள நடு வீட்டுல வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஒரு மாடம் இருக்கும் முக்கோண வடிவத்துல, அதுல வந்து விளக்கேத்தி வைக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி படுக்கை அறையிலும் இன்னைக்கு சொல்றாங்க, அதாவது நம்ம படுக்கின்ற அறை வந்து நல்ல இருளோன்னு இருந்தா மட்டும்தான் நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு. அதே சமயத்துல ஒரு சின்ன விளக்காவது இருக்கணும் அப்படின்றதுதான் ரொம்ப காலமா நம்மளுடைய பழக்கமா இருந்திருக்குதுங்க. இந்த சிம்னி லேம்ப்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, அந்த மண்ணெண்ணெய் விளக்கு தானே, அதையாவது ஒண்ணு ஏத்தி வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த நல்லெண்ணெய் ஊத்தி எரிக்கிறதுன்றது பல பேருக்கு கட்டுப்படி ஆகாத விஷயமா இருக்கும். அப்போ அந்த தம்ம தூண்டு சிம்னி லேம்ப் வச்சிருப்பாங்க. ஆனா இந்த பணக்காரர் வீடுகளில், இந்த ஆண்டாள் போகிறார்கள் இல்லையா, அவங்க தோழிகள் இருக்க வீடுகள்ல அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாடங்கள்ல சுத்தி விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குமா. அதுல பாத்தீங்கன்னா தூபம் கமழ்ந்து கொண்டு இருக்குமா. அப்போ என்ன மாதிரி தூக்கம் வரும்? அதுவும் markazhi மாதம்.
ஆயர்பாடி அப்படின்னும் போது நம்ம நேத்துக்கே பார்த்தோம், ஏராளமான பசும் புற்கள் அதெல்லாம் இருக்கிறது. இப்ப பசும் புற்கள் இருக்குது அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா மரங்கள் நிறைய இருக்கும். மரங்கள் நிறைய இருந்ததுன்னா மழை தவறாமல் பெய்யும். அதுவும் markazhi மாசத்துல பனி அப்படியே கொட்டும். அதிசயமா சென்னையில இப்ப பகல்லையே வந்து பனிமூட்டம் காணப்படுகின்றது. அப்ப அந்த ஆயர்பாடியில அந்த காலகட்டத்துல எப்படி இருந்திருக்கும் பாத்துங்க. அந்த சுகத்தை விட்டுட்டு எழுந்து வருவதற்கு முடியவில்லை ஆண்டாளின் தோழிகளால். இதோ அந்த பாசுரம் உங்களுக்காக.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளரும் தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணி கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணி கதவம் தாழ்த்திரவாய் மாமீனவாளை எழுப்பீரோ உன் மகள்தான் மாமீனவாளை எழுப்பீரோ உன் மகள்தான். ஓமையோ அன்றி செவிடோ ஆனந்தலோ ஊமையோ அன்றி செவிடோ ஆனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திர பட்டாளோ ஏம பெருந்துயில் மந்திர பட்டாளோ மாமாயன் மாதவன் அச்சுதா கிருஷ்ணா மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமோ பலவும் நவின்றேலோர் ரெம்பாவாய். நாமோ பலவும் நவின்றேலோர் ரெம்பாவாய்.
ஆண்டாள் தோழிகளுடன் வந்து இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் தோழிகளை எழுப்பி கூப்பிடுகின்றாள். என்ன இன்னும் இப்படி தூங்கி நிற்கிறீங்களே அப்படின்னு. அதுவும் இன்றைக்கு அவள் எழுப்புகின்ற தோழிகள் எப்படி இருக்காங்கன்னா, சுத்தி விளக்கெரிஞ்சுன்னுக்குதான், அதுல தூபங்கள்லாம் கமழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அந்த அகிர் புகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அரோமா தெரப்பியிலெல்லாம் வந்து அவங்க அப்படியே அந்த புகை லேசா மண்டலம் மாதிரி வந்துட்டு இருக்கும். அது அப்படியே சொர்க்கலோகம் மாதிரி இருக்கும் போல இருக்கு. பனி வேற, இதுல எழுந்துக்கிறதுக்கு மனசு வருமா? இன்னும் கொஞ்சம் தூங்குறனே, இன்னும் கொஞ்சம் தூங்குறனே அப்படின்னு தோழிகள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை அழைக்கிறாள் ஆண்டாள். அப்ப என்ன பண்றா, மாமான் மகளே அப்படின்றா. எழுந்து வா, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். அதாவது மணிகளெல்லாம் பொருந்திய கதவு. இப்போ வந்து நம்ம அந்த பூஜை ரூம் அப்படின்னு அது செவுத்துல சின்னதா மாட்டி வைக்கிறோம் பாருங்க, அதுக்குத்தான் அந்த மணிக்கதவை பாக்குறோமே தவிர மற்ற இடங்கள்ல எல்லாம் நம்ம பாக்குறது கிடையாது. ஆனா கதவு அப்படின்றது வந்து பல வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு விஷயமா தாங்க நமது கலாச்சாரத்தில் இருந்திருக்கின்றது. அதுவும் கதவு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுல வந்து இப்பெல்லாம் பிளாட்டா தானே இருக்குது கதவு அப்படின்னா, அதுல வந்து கீழே நடுவுல மேல அப்படின்னு தனியா ஒரு பட்டை, அதுல வந்து வேலைப்பாடுகள் இருக்கும். அதுல எல்லாம் மணிகள் தொங்கிக் கொண்டிருக்கும். அந்த மாதிரி மணிக்கதவம், இப்படி மணிகள் பொருந்திய கதவு, அத தாப்பால திறந்து வெளில வா அப்படின்றா. சொல்லிட்டு அந்த தோழிகளுடைய தாயர் அவங்க எழுந்துட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிடுறாங்க மாமி அப்படின்றத பன்மையில மாமீர். அவளை எழுப்பீரோ, அவளை எழுப்ப மாட்டீங்களா நீங்க? நீங்க எழுந்துட்டீங்கல்ல, அப்ப உடனே சட்டு புட்டுன்னு பொண்ணை எழுப்ப வேண்டியது தானே, ஏன் வந்து தாமதம் பண்றீங்க? என்ன இருந்தாலும் செல்லம் பொண்ணு. இதுல வேற சொல்லுவாங்க, அது நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் தானே நல்லா தூங்க முடியும், இன்னொரு வீட்டுக்கு போனா தூங்க முடியுமா அப்படின்னு. ஆனா இப்ப எந்த வீட்டுக்கு போனாலும் தூங்கிட்டு இருக்காங்க. பத்மினியோட ரொம்ப அருமையான பாடல் ஒண்ணு, குழந்தைய தாலாட்டும் பொழுது காலம் இது காலம் இது கண்ணுறங்கு மகளே அப்படின்னு பாடுவாங்க. அற்புதமான அர்த்தம் பொறிந்த பாடல் அது. ஆனாலும் இன்றைக்கு ஏழைகள் பல வீடுகள்ல பெண்களுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கு நண்பர்களே. பணம் படைத்தவர்கள் வீடுகள்ல மட்டும்தான் அந்த தூக்கம் அப்படின்றது கூட ஒரு சாதாரண விஷயமா இருக்கு. ஏழைகள் வீட்டுல தூக்கம் கூட ஒரு லக்ஸரி தான், நிறைய பேருக்கு அன்அஃபோர்டபுள். அப்ப சொல்றா, உன் மகள் தான் ஊமையோ, என்ன நான் இவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிறேன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறா, அதனால கேட்கிறா உன் மகள் என்ன ஊமையோ அப்படின்ட்டு மாமி அப்படின்னு உரிமையில் அழைத்து அவ பொண்ணை கேட்கிறான். அன்றி செவிடோ, இல்ல நான் கூப்பிடுறது சுத்தமா அவ காதுல உழவே இல்லையா, இல்ல அவ்வளோ ஆழ்ந்த தூக்கமா, இல்ல ஏதாவது மந்திரம் போட்டு அந்த மந்திரத்துல மயங்கி தூங்கிட்டு இருக்காளாவோ அப்படின்றான். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும். இன்றைக்கு அந்த பாசுரத்தை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வித்தியாசம் புரியும். இரண்டு நாமங்கள் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கும். ஏன்னா இதுல நாமம் பலவும் அப்படின்னும் போது பாடிய ஸ்ரீ அப்படியே ஒரு ரெண்டு நாமங்களை சேர்த்து பாடியிருக்கின்றார். மறுபடியும் அந்த வரியை ரிப்பீட் பண்ணுவார். ரொம்ப நேச்சுரலா வந்திருக்காரு. ஏதோ அவங்கள நினைவுக்கு வந்த ஒரு இரண்டு நாமங்கள் அதையும் அதுல சேர்த்து பாடியிருக்கின்றார். அற்புதமாகவே இருக்கின்றது. இப்படி மாமாயன் மிகப்பெரிய மாயங்களை செய்பவன் அப்படியும் எடுத்துக்கலாம். மாதவன், வைகுந்தன் இப்படின்னு ஏகப்பட்ட நாமங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். வா அப்படின்னு தோழிகளை அழைக்கிறாள் ஆண்டாள். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.